நவ கிரகங்களின் ராஜா என்று அழைக்கக்கூடிய சிம்ம ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் ஜூலை பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட் பிறந்து அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதி சூரிய பகவான் என்பதனால இந்த கா காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு முதல் பதினாறு நாட்கள், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பதினாறு நாட்கள் பனிரெண்டாம் இடத்துல மறைந்திருக்கிறார் சூரிய பகவான். ராசியில் கேது பகவான் இருப்பதனால முதல் பதினாறு நாட்கள் கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க. எதுவும் கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியாது, ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு விதமான பயம், குழப்பத்தோடு இருப்பீங்க. எந்த வேலை செய்தாலுமே அதை நேரடியாக செய்ய முடியாமல் கொஞ்சம் மறைமுகமாக செய்ய வேண்டிய ஒரு சூழல் பெரும்பாலும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படும். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் ஆட்சி பெற்று அமர்வதனால ரொம்ப அற்புதமான காலகட்டம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. குறிப்பாக தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உய ஒரு உயர் பதவியோ அல்லது அரசு வேலையோ கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ராசியில் சூரியன் ஆட்சியாகவும் தனஸ்தானத்தில் அதிகார கிரகமாக செவ்வாயும் அமர்ந்திருப்பதனால பேச்சில் அதிகாரம் இந்த காலகட்டத்தில் தோன்றும். ராசியில் சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால அரசு அதிகாரியாக கூடிய அமைப்பு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அரசு அதிகாரியாக இருக்கிறவங்க, ஏற்கனவே இருக்கிறோம், நாங்கள் அந்த பதவியில் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வீண் வம்பு, வாக்குவாதம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது அடிக்கடி கோபம் வரும். ஒரு சிலர்லாம் வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் செய்வீங்க, செய்யக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். டக்குன்னு உங்களுக்கு ஒரு நல்ல நிலம் மனை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பாக்கிய அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனவரவு சிறப்பாக இருக்குது. கருத்து வேறுபாடுல ஒரு சிலருக்கு சகோதரர்களால் ஏற்பட்டிருக்கும். கடந்த சில நாட்களாகவே பேசாமல் கூட இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த பிரிந்த சகோதரர்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேருவாங்க. அவங்க மூலிமா ஏதாவது ஒரு ஆதரவு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி செய்கிற அனைத்து விஷயமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தை இறங்கி செய்கிறீங்களோ அதில் உங்களுக்கு வெற்றி தான். குடும்பத்தில் சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுடைய வீட்டில் நடக்கும். புதிய காரு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. காலகட்டத்தில் உங்களுக்கு வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வெளியில் பயணம் செல்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கும். உயர் பதவி கிடைக்கிறதோட உங்களுக்கு சம்பள உயர்வும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி பணவரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல அற்புதமான பண வரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வம்பு வழக்கு வந்தால் கூட ஒரு கை பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க. மனதில் தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனோதிடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால பிள்ளைகளுடைய திருமண விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். வெளிநாடு வெளியூரில் இருந்து கூட நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உறவுகள் மத்தியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து வரன் அமையாது. வெளி உறவுகளால் தான் அதிகம் வந்து வரன் அமையும். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து தான் அதிகமாக பெரும்பாலும் உங்களுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பகை, வீணா சக ஊழியர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. விபரீத ராஜயோகம் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும். வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். அதே மாதிரி காப்பீட்டு நிறுவனத்திலேருந்து கூட நல்ல ஒரு பெரிய லம்பா ஒரு அமௌண்ட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம், கருத்து வேறுபாடு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணை மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அவர் மூலிமா நான் உதிரி வருமானமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி ஓரளவுக்கு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். அதற்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்கள் அனுசரித்து செல்லக்கூடிய சூழ்நிலை தான். மற்றபடி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அந்த ஆகஸ்ட் மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாரையும் இந்த காலகட்டத்தில் பகை பாராட்ட வேண்டாம். எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால செயற்கை முறையில் கருத்தரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். அதன் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக எங்களுக்கு குழந்தை பேரே இல்லை, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல அருமையான காலகட்டம். செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர்ல இருந்து நல்ல ஒரு தகவல் இந்த காலகட்டத்தில் வரும். நீண்ட நாளாக வெளிநாட்டுக்கு போகலாம், நான் வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தந்தைக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பத்தாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமரும்போது வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, வீண் பகை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக ஐடி சர்வீஸில் இருக்கிறவங்க, கெமிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீங்களே பதவி உயர்வை தேடி போகலாலும் அது உங்களை தேடி வரும். நல்ல ஒரு குட் நியூஸ் வரக்கூடிய நேரமாக இந்த நேரம் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா திருப்பரங்குன்ற முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு அந்த முருகப்பெருமானோட மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடி விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய விடாமுயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கடினமான உழைப்பை போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். எதையுமே கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. கொஞ்சம் முழு கவனத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குனீங்க, கொஞ்சம் தைரியமாக தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலேருந்து வெளியூர்லேருந்து ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் வரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதன் மூலமாக ரொம்ப மகிழ்ச்சியும் ரொம்ப சந்தோஷமும் இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க.
நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகமான நாட்களாக இருக்குது. விலை உயர்ந்த பொருள்கள்லாம் கொஞ்சம் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. திருட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் வீண் வாக்குவாதம் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. இந்த காலகட்டத்தில் வாக்குவாதம் பெரிதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்கிறவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சூரிய பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீங்களும் சூரிய பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.